அவரது உண்மையான பெயர் ஜான் சாப்னன். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு வரை வாழ்ந்தவர். ஆனால் இவர் வாழ்நாட்களின் பிற்காலங்களிலே ஜானி ஆப்பிள் சீட் என்று அழைக்கப்பட்டார். காரணம், இவர் பயண வசதி அதிகம் இல்லாத அந்த காலத்திலே நம்ம ஊர் குறவர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்களைப் போல நாடோடியாக ஐம்பது ஆண்டுகள் அலைந்து திரிந்து அமெரிக்க ஐக்கிய நாட்டின் நான்கு மாநிலங்களிலே ஆப்பிள் மர விதைகளை அவர் சந்தித்த ஒவ்வொருவருக்கும் இலவசமாக விநியோகம் செய்தார். இதன் விளைவாக இன்று பென்சில்வேனியா, ஒஹாயோ, இண்டியானா, இல்லினாய்ஸ் எங்கும் ஆப்பிள் மரங்கள் நல்ல விளைச்சலை கொடுக்கிறது. நாமும் அனுதினமும் ஏதோ ஒரு விதமான விதைகளை விதைத்து வருகிறோம். நம்மில் சிலர் மனக்கசப்பை விதைக்கிறோம், சிலர் சந்தேகங்களை விதைக்கிறோம், சிலர் அவநம்பிக்கையை விதைக்கிறோம். இவை உறவு விரிசல்களையும் சமாதான குறைவுகளையும் உற்சாக குறைவுகளையுமே விளைவிக்கும். ஆனால் சிலர் அன்பையும் நம்பிக்கையும் சமாதானம் மற்றும் நல் எண்ணங்களையும் விதைக்கிறோம். இதனால் ஆழமாக வளரும் உறவுகளையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுகிறவர்களையும் அமைதலற்ற இடங்களில் ஒருமனப்பாட்டையும் வளரச் செய்கிறோம். அன்பு நண்பர்களே, இன்று நமது வார்த்தையினாலும் செயலினாலும் எப்படிப்பட்ட விதைகளை விதைக்கிறோம் என்பதில் கவனமாக இருப்போமா? நாம் விதைக்கும் நல்ல விதைகளால் அநேகருடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், துக்கங்கள் சந்தோஷமாக மாறட்டும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறதல்லவா?